தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் சார்பில் நீலகிரி மாவட்டத்தில் பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது எனவும் மீண்டும் மஞ்சப்பை பயன்படுத்த பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் இ- பைக் மின்சார இரு சக்கர வாகனத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். நீலகிரி மாவட்டத்தில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் இயற்கையை பாதுகாக்கும் வகையில் பிளாஸ்டிக் பைகள், பிளாஸ்டிக் டம்ளர்கள், தட்டுகள் உள்ளிட்ட 19 வகையான பிளாஸ்டிக் பொருட்களை நீலகிரி மாவட்டத்தில் பயன்படுத்த மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. மேலும் மக்களிடையே பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாட்டை தவிர்க்கவும் மீண்டும் மஞ்சப்பையை பயன்படுத்த வேண்டும் எனவும் பல்வேறு விழிப்புணர்வுகளை மாவட்ட நிர்வாகம் சார்பில் கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இன்று உதகை மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தமிழ்நாடு கட்டுப்பாட்டு வாரியத்தின் சார்பில் பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்தக்கூடாது எனவும் மஞ்சப்பையை பயன்படுத்த வேண்டும் எனவும் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மின்சார இரு சக்கர வாகனத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார்.
கொஞ்சம் பின்னுங்க. கொஞ்சம் பின்னுங்க சார். அந்த வண்டி தெரியுது சார் கொஞ்சம்.
வாரியம் வழங்கும் மீண்டும் மஞ்சப்பை வீசி தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வழங்கும் மீண்டும் மஞ்சப்பை வீசி எறியப்படும் நெகிழிக்கு எதிரான மக்கள் பிரச்சார வாகனம் இதோ இங்கே வந்து கொண்டிருக்கின்றது.
ஆம், தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வழங்கும் மீண்டும் மஞ்சப்பை வீசி
அதன் பயன்பாட்டையும் தமிழ்நாட்டிலிருந்து முழுமையாக அழிப்போம். நாம் இழந்த இயற்கையை நாம் அனைவரும் இணைந்து மீட்டெடுப்போம். செய்யப்பட்ட ஒரு முறை மட்டும் பயன்படுத்தி வீசி எறியும் நெகிழியையும் அதன் பயன்பாட்டையும்.